நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பீனஸ்க்கான டிப்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தச்ச ப்ளவுஸில் நம்ம கழுத்து லூஸாக இருக்கும்போது உள்ளே போடுற பிரேசர்லேருந்து வெளியில் தெரியும். அது தெரியாமல் இருக்கவும் கழுத்தை லூஸை அட்ஜஸ்ட் பண்ணவும் சின்ன ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இந்த வீடியோவில் இது கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா ஏன் கழுத்து லூஸ் வருதுன்றதை பற்றி சில காரணம் சொல்கிறேன், நீங்கள் அதை சரி பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த ஆம்ஹோலோட அளவுகள் கரெக்டாக இருக்கணும். அந்த அளவு வந்து நம்மளுக்கு சரியாக இல்லைன்னும் போது கழுத்து லூஸ் ஆகலாம். நீங்கள் அதை அளவு ப்ளவுஸ் வச்சு அளந்து பார்த்துக்கோங்க. ரெண்டாவது இந்த பாடியோட லூஸ், பாடி லூஸில் இது மாதிரி ஃப்ரண்ட்டு பகுதியில் கூட நீங்கள் அளந்து பார்த்துக்கலாம். அந்த அளவு ப்ளவுஸ் வச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பாடியில் எதிர்பக்கம் அக்கிள் லூஸ் இருந்தால் கூட கழுத்து லூஸ் வரும். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த கிராஸ் முன்னாடி கிராஸோட அந்த உயரம் பாருங்கள், அந்த மெயின் டாட் பிடிச்சிருக்கோம்ல அந்த இடத்துல வர உயரம் கொஞ்சம் சின்னதாக மேலே ஏற்றி இருந்தாலும் நம்மளுக்கு கழுத்து லூஸ் வரலாம். இல்லை அதிகப்படியாக இறக்கி இருந்தாலும் கப் ஷேப் நம்மளுக்கு லூஸ் இருக்கும், அப்போ கூட நம்மளுக்கு அந்த மாதிரி லூஸ் வரும். அடுத்து இந்த இடுப்பு பகுதி நம்ம அளந்து பார்க்கணும். இடுப்பு லூஸ் இருந்தாலும் நம்மளுக்கு கழுத்து லூஸ் வரும். நம்ம இது எல்லாமே சரி பண்ணிவிட்டு கழுத்து ரொம்ப அகலமாக இருக்கும்போது அந்த லூஸ் வரும்போது என்ன செய்யலாம், இந்த மாதிரி லெஃப்ட் சைடில் அந்த ஐப்பட்டி ஓரத்தில் கூட கிராஸாக கொஞ்சம் பிடிச்சிக்கலாம். நம்ம அப்படியும் பிடிச்சும் நம்மளுக்கு பிரேசர் தெரிகிற அளவுக்கு கழுத்து லூஸ் இருந்தது அப்படின்னா நம்ம நான் சொல்கிற இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த ஷோல்டர் பகுதியில் ஒரு சின்ன லாக் மாதிரி பிரேசர் வெளியில் வராத லாக் மாதிரி இப்போ தைக்க போகிறோம். அதை எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், ஒரு லைனிங் கிளாத்தில் காட்டன் கிளாத்தாக வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி லைனிங் கிளாத் ஒரு 2 இன்ச்சு அகலம் உள்ள கிளாத்தை எடுத்து 1 இன்ச்சு வர அளவுக்கு மடிச்சுக்கோங்க. நாலாக மடிச்சுட்டு அதை திருப்பி ஒரு அரை இன்ச்சு வர அளவுக்கு மடிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மடித்து ரெண்டு சைடும் ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம தேவைப்பட்டால் ஒரு சைடு கூட வச்சுக்கலாம், இல்லை ரெண்டு சைடும் வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் பாருங்கள், நம்ம ஜாயின் பண்ண மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ண கிளாத் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அந்த தையல்லேருந்து அது சென்டரில் வர்ற மாதிரி நம்ம பாருங்கள், அந்த சென்டரில் வர்ற மாதிரி இந்த பட்டையை வச்சு தைக்கலாம். அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு எம்மிங் அந்த பட்டை அளவுக்கு எக்ஸ்ட்ரா வெளில துணியை இருக்கிற அளவு பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க துணியை. அப்படி உங்களுக்கு சரியாக அளவு வைக்க முடியலன்னா இந்த மாதிரி ஒரு ஓரத்தில் ரெண்டு அளவுக்கு பட்டையை மடித்து தைச்சிக்கோங்க. ஓரம் அந்த பிசுறு மூடி மடித்து தைச்சிருங்க. பாருங்கள், கரெக்டாக அந்த எம்மிங் அளவு உள்ளே இருக்கிற அளவுக்கு பாருங்கள். பட்டையை உள்ளே இருக்கணும். அந்த எம்மிங் அளவோட உள்ளே தள்ளி வச்சுருங்க. அந்த ஓவர்லாக் முடிகிற இடத்துல நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவில் தான் நீங்கள் வைக்கணும். அப்போ தான் அந்த பட்டை வெளியில் நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும். நீங்கள் அப்படியே வச்சு ஒரு கட்டு போட்டுருங்க தச்சு. நம்ம ப்ளவுஸ் தைக்கும்போதே இந்த மாதிரி ஒரு லாக் மாதிரி வச்சு தைச்சிடலாம். இல்லை தைச்ச ப்ளவுஸில் இந்த மாதிரி லூஸாக இருக்குது கழுத்துன்னா இந்த மாதிரி நம்ம தனியாக வச்சும் தைச்சிக்கலாம். பாருங்கள், தைச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரெஸ் பட்டன் கடையில் கிடைக்கும். அந்த மாதிரி ப்ரெஸ் பட்டன் வாங்கி பாருங்கள், ஒரு செட்டு, ஒரு சப்பையாக ஒன்று இருக்கும், கொஞ்சம் மூடாக ஒன்று இருக்கும். இந்த சப்பையாக இருக்கிற பகுதியை நம்ம மேலே அந்த பட்டையில் தைச்ச அந்த பட்டையில் வச்சு தைச்சிருங்க. இந்த பள்ளமாக இருக்கிற பகுதியை வந்து கீழே வச்சு தைச்சிக்கலாம். இது சப்பையாக இருக்கிறது. கொக்கி கட்டுற மாதிரி தான் ஒரு 4 ஹோல்ஸ் இருக்கும். அந்த 4 ஹோல்ஸ்லேயும் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு ப்ளவுஸில் கழுத்து அகலமாக வச்சுருந்தாலும், நல்லா ப்ராடாக டைட்டாக வச்சுருந்தாலும் சில நேரங்களில் பிரேசர் நம்மளுக்கு வெளியில் வரும். இல்லை கழுத்து லூஸாக இருந்தால் கூட நம்மளுக்கு அந்த மாதிரி பிரேசர் வெளியில் வரும். அதை நம்ம இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் இந்த லாக்கு வச்சு நம்ம தைச்சிக்கலாம். பாருங்கள், இதை வச்சாச்சு. ரெண்டாவது அந்த லாக் எங்கே வந்து அங்கே பாருங்கள், அந்த பட்டன் எங்கே செட் ஆகுதோ அந்த இடத்துல கையை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல கரெக்டாக வச்சு அந்த பள்ளமான பகுதியை வச்சு தைங்க. திருப்பி அந்த மோடு பகுதியை வைக்கக்கூடாது, பள்ளமாக இருக்கிறத வச்சா தான் அதில் செட் ஆகும்.
நான் இதை ஒரு பகுதி மட்டும் ரைட் சைடில் மட்டும்தான் வச்சுருக்கேன். வேணால் ரெண்டு பக்கமும் நீங்கள் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பட்டன் நல்லா ப்ரெஸ் ஆகுதான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம இன்னரை இதுக்குள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணிக்க, நம்ம போடும்போது அதுக்குள்ளே இன்னரை வச்சு லாக் பண்ணிவிடுங்க. இப்போ வெளியிலையும் வராது. நம்ம கழுத்து லூஸ் இருந்தால் கூட அந்த பிரேசர் டைட்டாக இருக்கிற இடத்துல நம்மளுக்கு படிஞ்சிருக்கும் அந்த கழுத்தும். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் டைலரிங் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.